ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன நம்ம வீட்டில் மத்தியானம் சாப்பாடு தெரியுமா? இன்றைக்கி சண்டே, அதனால் மட்டனும் சிக்கனும் தான். மட்டன் வறுவல், மட்டன் குழம்பு, அப்புறம் வந்து சிக்கன் வந்து நம்ம பச்சை மிளகாயும் மிளகும் போட்டு ஒரு டிஷ் செய்கிறேன். அதை பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன், அவங்களும் கேமரா எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. செய்ய ஆரம்பிச்சிடலாமா? என்ன பாப்பா செய்வோமா? உனக்கு பிடிக்குமா? மட்டன் பிடிக்குமா சிக்கன் பிடிக்குமா?
மட்டன்.
மட்டன் பிடிக்குமா? பாப்பாவுக்கு ரெண்டுமே பிடிக்கும், பொய் சொல்கிறா. செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நான் மணி ஆயிடுச்சு. நான் ஏற்கனவே வந்து நான் வேக வைக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்து மட்டன் ஏற்கனவே வேக வச்சு வச்சுட்டேன் குழம்புக்கு. நான் எப்போதும் போல் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், நான் இதில் தக்காளி இப்போ இஞ்சி எல்லாம் தட்டி போட்டு வேக வச்சுருப்பேன்னு. இப்போ எல்லாம் இதில் சேர்த்துடலாம். நீ இப்போ எதுக்கு மேலே ஏறி நிற்கிற பாப்பா?
பாக்கெட்.
வீடியோ தான் நான் பேசிட்டேன். நீ போய்.
பார்க்கறதுக்கு வந்து நிற்கிறான்.
ஆமாம், இதுமாதிரி வீடியோ எடுத்தனா வந்து வந்து நின்றுக்கிறது லீவாக இருந்தாக்கா. அதுக்கு தான் ஸ்கூலுக்கு போகும்போது தான் நம்ம ஃப்ரீயாக வீடியோ எடுக்க முடியுது. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. மொச்சக்காய் போட்டு தான் குழம்பு வைக்கிறேன். ஏற்கனவே மொச்சக்காய் வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ கொத்தமல்லி தூள் போட்டுக்கலாம் அதில். பசங்களுக்கு லீவுனா நீங்கள் நினைக்கிறீங்களா வீடியோ எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாருங்க, பக்கத்துலேயே வந்து நிற்கிறா. சொன்னாலும் கேட்க மாட்டாங்கிறா. நானும் வீடியோவில் வருவேன்னு சொல்லிட்டு நிற்கிறா. நம்ம ஒன்றும் சொல்ல முடியல. எல்லா நாளும் ஸ்கூல் வச்சா ஒன்றுமே நல்லா தான் இருக்கும். நம்மளும் டென்ஷன் ஆகி அவங்களையும் போட்டு நம்ம டென்ஷன் படுத்தி. மிளகாத்தூள் போட்டுக்கலாம், உப்பு போட்டுக்கலாம். நம்மளுக்கு நான்வெஜ் செஞ்சாதான் லேட் ஆகும். ஆனால் அன்னைக்கு தான் பசங்க வீட்டில் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நம்ம என்ன செய்யறது? இப்போ எல்லாம் போட்டாச்சு, இது வேகட்டும். குழம்புக்கு வேக வச்சு வச்சுட்டேன். இப்போ வறுவலுக்கு போட்டுருவோம். இப்போ வந்து கறி வறுக்கிறதுக்கு நான் ஏற்கனவே கறியை வேக வச்சு வச்சுருக்கேன் வறுவல் கறிக்கு. அதை எடுத்து ஊற்றிடுவோம். எல்லாமே நான் முன்னாடியே போட்டுருவேன். தக்காளி, இஞ்சி, இதில் வந்து சின்ன வெங்காயம் மூணும் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து இதில் வந்து மொச்சக்காய் போட்டுக்குவோம். இந்த கறி வறுக்கிறதுலேயும் நீங்கள் மொச்சக்காய் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதோட டேஸ்ட்டு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், மட்டன்னாலே மொச்சக்காய் போட்டால் நல்லா இருக்குங்கிறது. இப்போ இதில் வந்து கொத்தமல்லி தூள், மஞ்சத்தூள், அப்புறம் வந்து மிளகாத்தூள், அப்புறம் உப்பு. கொஞ்சமாக போட்டால் போதும். இது வேகட்டும். சிக்கனுக்கு கடாய் போட்டேன். இப்போ இந்த 5 பச்சை மிளகாயை நல்லா கரகரன்னு மிக்சியில் வந்து ரொம்ப பேஸ்ட் மாதிரி அரைக்கக்கூடாது, ஒரு முக்கால் பங்கு அரைச்சா போதும். அதோடு சேர்த்து இந்த தக்காளியும் போட்டுக்கிறேன். 2 தக்காளி போடணும். நான் மொதல் ஒன்று போட்டு அரைச்சிக்கிறேன், திருப்பி ரெண்டாவது தக்காளி அரைச்சி ஊற்றுறேன். இந்த தக்காளி ஒன்று போடுறேன்னா அடுத்தது இந்த தக்காளி ஒன்று போட போகிறேன். இதை ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்க, இந்த மாதிரி கரகரன்னு இருந்தால் போதும். இதுதான். இதை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு தக்காளி அரைச்சி ஊற்றிக்கலாம். ஏன்னா எல்லாம் ஒன்றா போட்டு அரைக்க முடியல. கடாய் ஹீட் ஆகிடுச்சு, நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ வந்து ரெண்டே ரெண்டு கிராம்பு மட்டும் போட்டுக்குவோம், வேறு ஒன்றும் வேணாம். இந்த 2 கிராம்பு தான். இது நல்லா வெடிக்கட்டும். அடுத்தது சோம்பு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் கருவேப்பிலையும் இருக்குது. இப்போ மட்டன் குழம்புக்கு நம்ம புளி ஊற்றிடலாம். புளியை வந்து நான் கரைச்சி ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா அப்படியே கரைச்சி ஊற்றக்கூடாது, மறுத்து போயிடும் கறி. புளி ஊற்றி வச்சா நல்லாயிருக்கும். நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், கறி குழம்புக்கும் கோழி குழம்புக்கும் புளி ஊற்றினா சூப்பராக இருக்கும். நல்லா புளி ஊற்றி நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிக்கணும். இது கொதிக்கட்டும். நம்ம அதுக்கிட்ட இது வதங்கிச்சான்னு பார்ப்போம். நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துடலாம். அதை கட் பண்ணிக்கலாம்.
நல்லா இது பச்சை வாசனை போகணும். அதான் சொல்கிறேனே, இது வதக்குறதுல தான் அந்த சிக்கனோட டேஸ்ட்டே இருக்குது. நம்ம அரைச்சிட்டு வந்தோன்னே தக்காளியும் அந்த பச்சை மிளகாயும் அதை சேர்த்துருவோம். இன்னொரு தக்காளி ஒன்று அரைச்சி ஊற்றணும். வரேன். இப்போ இன்னொரு தக்காளியும் அரைச்சிட்டு வந்துட்டேன். மிக்சியில் கூட ஓடல பாருங்கள் இந்த தக்காளி, ஒரு பக்கெட்டு கல் மாதிரி இருக்கு. நல்லா பழமாக இருந்தால் நல்லாயிருக்கும். பழமாக தான் இருக்குது, ஆனால் வந்து மேல் பக்கம் வந்து ஹார்டாக இருக்குது. ஓகே, இப்போ இது வதங்குறதுக்கு உப்பு போட்டுக்குவோம். இது நல்லா வதங்கி வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம சிக்கனை சேர்க்கணும். இப்போ இதில் தேங்காய் ஊற்றிடலாம். தேங்காய் ஊற்றிட்டு தாளிக்க வேண்டியதுதான். ஓகே, இப்போ தாளிச்சிருவோம். ஒரு கொதி வரட்டும், நம்ம தாளிச்சிருவோம். இதுவும் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு. ஓகே, மட்டன் வறுவலும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதுலேயும் தேங்காய் ஊற்றிக்குவோம். இதுக்கு சும்மா கொஞ்சமாக தேங்காய் இருந்தால் போதும். அந்த மீதி இதில் ஊற்றினாலே போதும். இதில் 2 பூண்டு தட்டி போடுவோம். இப்போ தட்டி போட்டால் போதும். ஒரு 4 பல்லு பூண்டு போதும். ஓகே, குழம்பு தாளிச்சிட்டு அடுத்தது இதையும் தாளிச்சிடலாம். இப்போ இது வதங்கிடுச்சு நல்லா. இதுக்கு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தூள் சேர்த்துக்குவோம். கொத்தமல்லி தூளும் மிளகாத்தூளும் சும்மா கொஞ்சமாக போட்டால் போதும். ஒரு 1/4 ஸ்பூன் கொத்தமல்லி தூள், மிளகாத்தூளும் அது மாதிரி ஒரு 1/4 ஸ்பூன். ஏன்னா பச்சை மிளகா போட்டிருக்கோம், இப்போ மிளகு வேறு போட போகிறோம். இது போதும்.
இதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குவோம். இது ஒரு கொதி வந்தோடனே சிக்கனை சேர்ப்போம். லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே சிக்கன் சேர்த்துற வேண்டியதான். இது கொதிக்கட்டும். இப்போ இதை தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிடுவோம். இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த சிக்கனை சேர்த்துருவோம். இப்போ உப்பு சேர்த்துருவோம். ஏன்னா வதக்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம உப்பு போட்டோம்ல. இப்போ இன்னும் கொஞ்சம் போட்டுக்குவோம். இதுக்கு தண்ணியும் போதும். ஏன்னா நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சு அடிக்கடி கிண்டி விடணும். ஏன்னா சிக்கன் வேறு தண்ணி விடும். அது ஏற்கனவே கொஞ்சம் தண்ணி இருக்குது நம்ம மசாலாவில், அதனால் அது போதும். மூடிக்கிட்டு இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். இல்லை எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். இப்போ வந்து அதில் சோம்புத்தூள் போட்டுக்குவோம். இப்போ வந்து கல்பாசி பூ ரெண்டு போட்டுக்குவோம். சோம்பு செவந்துருச்சு, வெங்காயம் சேர்த்துக்குவோம். நல்லா வதங்கணும் வெங்காயம். இது வேறு சுட்டுட போகுது. ஏற்கனவே கையில் நிறைய இடத்துல சுட்டிருக்கேன் அந்த மாதிரி. இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை போட்டுக்குவோம். இப்போ எண்ணெய் சட்டியில் இப்போ கொத்தமல்லி தழை ரெண்டு போட்டுக்கோம். எல்லாத்தையும் கிள்ளி போடுங்க, அப்போ தான் வாசமாக இருக்கும். இப்போ குழம்பு எடுத்து ஊற்றிடலாம். கையில் ஆவி அடிக்காமல் பார்த்துக்கணும். குழம்பு தாளிச்சாச்சு. இது ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதுன்னா போதும். க்ளோஸ் பண்ணி வைப்போம். இப்போ குழம்பு ஆஃப் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். கொதிச்சிருச்சு. ஓகே, ஆஃப் பண்ணிடலாம். கொதிச்சிருச்சு. சிக்கனும் நல்லா வெந்துருச்சு.
இப்போ இதில் வந்து நம்ம மிளகுத்தூள் சேர்க்கணும். ஏற்கனவே பச்சை மிளகா போட்டு அரைச்சிருக்கோம், கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டிருக்கோம். இருந்தாலும் பெப்பரு கொஞ்சம் கூடவே போடுங்க, அப்போ தான் இதுக்கு நல்லாயிருக்கும். நிறையா போடுங்க. நான் ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா சூப்பராக இருக்கும் மிளகு நிறையா போட்டாக்கா இந்த ஃப்ளேவரே நல்லாயிருக்கும். நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ மிளகுத்தூள்லாம் போட்டாச்சு. இது கொஞ்ச நேரம் லோ ஃப்ளேமில் நல்லா ட்ரை ஆனோன்னு எடுக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது கொஞ்ச நேரம் இருக்கட்டும். இப்போ சிக்கன் நல்லா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், எப்படி நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த இறக்க போகிற நேரத்தில் தான் நம்ம கொஞ்சோண்டு கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் கிள்ளி போட்டோம்னா அதோட ஃப்ளேவரே தனியாக இருக்கும். அதனால் லாஸ்ட்டில் போட்டு நிப்பாட்டணும், கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகே, இப்போ சிக்கன் ஆஃப் பண்ணிவிடுவோம். இதுக்கு மேலே இருந்தால் ஹார்டாயிரும். போதும், ஓகே, ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மட்டன் வறுவலுக்கு நம்ம கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். சோம்பு போட்டுக்கலாம், கல்பாசி பூ. இதை நிப்பாட்டி வச்சுட்டு சாதம் வச்சேன், அதான் லேட் ஆயிடுச்சு. இப்போ வந்து வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் தான் போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மட்டனை சேர்த்துருவோம். இப்போ இதில் கொஞ்சோண்டு மிளகும் ஜீரகமும் சேர்த்துருவோம். ஜீரகத்தூள் நுணுக்கி வச்சுருக்கேன், அது கொஞ்சம் சேர்த்துருவோம். மிளகுத்தூள் சேர்த்துருவோம், ஒரு அரை ஸ்பூன். இதுவும் நல்லா ட்ரை ஆகட்டும் கொஞ்சம். முட்டை வெந்துட்டுருக்கு. அப்புறம் லாஸ்ட்டாக இறக்க போகிறப்ப அந்த முட்டையை உரிச்சு இதில் போட்டு இறக்கிட வேண்டியதுதான். ஓகே, மட்டன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து வேக வச்ச முட்டையை சேர்த்துக்கணும்.
இது ஒரு நிமிஷத்தில் நிப்பாட்டிடலாம், அவ்வளோதான். முட்டைக்காக கொஞ்ச நேரம் வச்சுருக்கேன். ஓகே, மட்டன் வறுவலும் ரெடி. இப்போ சாப்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஜாமான்லாம் விளக்கி வச்சுட்டேன், சாப்பிட வேண்டியதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. மட்டன் வறுவல், எக்கு, சிக்கன் வறுவல் எல்லாம் ரெடி. நம்ம சாப்பிடுவோம். நீங்கள் சாப்பிடுங்க, ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
நல்லா சாஃப்டாக இருக்கு.
சாப்பிட்டா இருக்கா?
இது மட்டும் அழகா இருக்கு.
நீ மொச்சக்கொட்டை சாப்பிடுவீல்ல? மொச்சக்கொட்டை வந்து பையனுக்கு பிடிக்காது, பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நான் சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நான் சிக்கனை சாப்பிட்டுறேன். அதுதான் இப்போ வந்து ஸ்பெஷலாக செஞ்சது. சிக்கன் பார்த்தீங்களா எவ்வளோ இதாக இருக்குது,
இருக்குமா?
நல்லாயிருக்கும். நீ ஒரே கடிச்சு பாரு.
ம்.
மிளகா உரைக்குதா? உரைக்காது. நீனு சாப்பிட்டு பாரு.
நல்லா.
ஆகா, ஓகே. இவளுக்கு நல்லா கோல்டு, அதனாலேயே இந்த சிக்கன் இன்னைக்கு செஞ்சேன். ஏன்னா மிளகு நிறையா சேர்க்க, வேறு எதுலேயுமே பாப்பாவுக்கு கொடுக்க முடியல, மிளகு கொடுக்க முடியல. அதனால் இது மாதிரி செஞ்சு கொடுத்தா சிக்கன் சாப்பிட்ற இன்ட்ரெஸ்ட்டில் வந்து மிளகு உள்ள போகுங்கிறதுக்கு தான். லெக் பீஸ் கடிச்சு காட்டு. நீ தானே லெக் பீஸ் கேட்ட. பாப்பாவுக்கு வந்து லெக் பீஸ்னால் அவ்வளோ நல்லா பிடிக்கும். அது பாருங்க, அவள் சொல்லிட்டா வீடியோவில் நான் லெக் பீஸ் கட்டுறதை நீ கடிக்கிறத காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டா. அதனால் அவளை காட்ட சொன்னேன். சாப்பிட்டியா? போதுமா? என்ன வீடியோ காட்டணுமா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அந்த சாப்பாடை சாப்பிட்றோம். நான் என்ன குழம்பு டேஸ்ட் பண்ணி சொல்லலை. குழம்பு சூப்பராக இருக்குது. உண்மையுமே சொல்கிறேன், இந்த மொச்சக்கொட்டை, முருங்கைக்காய் இதெல்லாம் வந்து அந்தந்த சீசனில் சாப்பிட்டோம்னா அது ஒரு டேஸ்ட்டு தான். சீசனுக்கு சீசன் என்ன இருக்கோ அதை வாங்கி சாப்பிட வேண்டியதுதான். அதுக்கப்புறம் அந்த சீசன் இல்லாதப்போ அந்த விஷயத்தை வாங்கி சாப்பிட்டீங்கன்னா அந்த டேஸ்ட் ஒரிஜினல் டேஸ்ட்டு கிடைக்காது. இப்போ மொச்சக்காவே இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்சு நீங்கள் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா இந்த மாதிரி டேஸ்ட் வராது. அந்தந்த சீசனில் அதை அதை சாப்பிட்டு பார்த்துக்கணும், அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாப்பிட்றோம். இந்த வீடியோ இதோட முடிச்சிடுறோம். Bye friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் ரெண்டு பேரும் சொல்லுங்கள்.
பாய்.
பாய்.
ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லுங்கள் வியூவர்ஸ்க்கு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
Okay friends, bye.
Bye.
Bye.